ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C சேனலில் குரூப் டூக்கான டெஸ்ட் பேட்ச் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மொத்தம் இந்த டெஸ்ட் பேட்சில் இருபத்தஞ்சி டெஸ்ட்டை நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு தமிழ் நூறு கொஸ்டின் இருக்கும், ஜிகே நூறு கொஸ்டின் இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்கு டெஸ்ட்டுக்கும் என்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூடயே இருக்கும். டெஸ்ட் ஒன்றுக்கு தமிழில் என்னென்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அதேமாதிரி ஜிகேக்கு என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூட இருக்கும். நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஷெடியூல் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கும், அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டெஸ்ட்டை பற்றின அப்டேட் எல்லாமே உங்களுக்கு அந்த குரூப்பில் வரும். ஓகேங்களா? மொத்தம் இருபத்தஞ்சி டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். லாஸ்ட்டில் அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் கொடுப்போம். ஜிகேக்கு உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே மெட்டீரியல் கொடுத்துருவோங்க. ஸ்கூல் புக்கை கட் பண்ணி என்னென்ன டாப்பிக்கோ அந்த டாப்பிக்கை பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து நம்ம மெட்டீரியல் கொடுத்துருவோம். தமிழை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாம் அவ புக்குக்கு அவுட் சோர்ஸ் எல்லாமே நம்ம மெட்டீரியலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல், ஜிகேக்கான மெட்டீரியல் எல்லாமே கொடுப்போம். ஓகேங்களா? பட் தமிழுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து மெட்டீரியல் கொடுக்க முடியாது ஜிகே மாதிரி. ஜிகே வந்து நம்ம டாபிக் வைஸ் கட் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக மெட்டீரியலாக கொடுப்போம். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கை ஃபுல்லாக ரெஃபர் பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகேங்களா? கண்டிப்பாக தமிழுக்கு ஸ்கூல் புக் வாங்கிக்கோங்க. Tamil new book, old book, சிறப்பு தமிழ் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஏன்னா அதில் நம்ம வந்து கட் பண்ணி கொடுக்கும்போது எதாவது மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதனால் நீங்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் வாங்கி அதில் ஃபுல்லாமே நீங்கள் ரெஃபர் பண்ணி படிங்க. அப்படின்னா மட்டும்தான் தமிழில் நல்ல மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் நம்ம புக்குக்கு வெளியே கிடைக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்கூல் புக்கை தமிழுக்கு வாங்கிக்கோங்க. இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃபை வச்சு ரெஃபர் பண்ணிக்கிட்டு நீங்கள் படிங்க, அதே போதும். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி டெஸ்ட்லையுமே உங்களுக்கு தமிழ் இன்க்ளூட் ஆகிருக்கும். ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு யூனிட்டையும் ரெண்டாக பிரிச்சிருப்போம். ஆனால் ஜாக்ரஃபி வந்து ஒரு டெஸ்ட் தான் இருக்கும். அதுக்கு பதிலாக வந்து பாலிட்டி மூணு டெஸ்ட்டாக இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். மேக்ஸ் வந்து மூணு டெஸ்ட் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கான டெஸ்ட்டு, அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துருவோம். ஓகேங்களா? டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். நீங்கள் நானூறுரூவா ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். GPay number, PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் நானூறுரூவா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப்பில் டெலிகிராமில் அனுப்புங்க. உங்களை நாங்கள் டெலிகிராமில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு வந்து டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். நைட்டு செவன் ஓ கிளாக் இல்லை செவன் தேர்ட்டிக்குள்ளே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். ஸோ டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் கொஸ்டின் வந்து பிடிஎஃபாக வரும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஓஎம்ஆர் சீட் வந்து மாடல் கொடுத்துருவோம், நீங்கள் அதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு answer key nine o'clock வந்துடும்.
நீங்கள் வந்து கீ வச்சு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செக் பண்ணிட்டு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நாங்கள் கொடுக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டூ டேஸில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருபத்தஞ்சி டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே உங்களுக்கு இரநூறு கொஸ்டின் இருக்கும். கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு த ஜிகேக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். தமிழுக்கு இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ் எல்லாமே மெட்டீரியல் கொடுப்போம். ப்ளஸ் இந்த டெஸ்ட் ஷெடியூலில் வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஸ்கூல் புக்கை தமிழுக்கு ரெஃபர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். அப்புறம் மேக்ஸ்க்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். மேக்ஸ்க்கான மெட்டீரியல், மேக்ஸ்க்கான எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். ஓகேங்களா? மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டும் நம்ம சேனலில் உங்களுக்கு கொடுத்துருவோம் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.